இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன அறுவடை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, என்ன அறுவடை பண்ணலின்னு தாங்க கேட்கணும். எல்லா காய்கறியுமே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இந்த முருங்கைக்கீரைனா சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எனக்கு மண்ணில் வச்சோன்னே முருங்கைக்கீரையை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக தான் இருந்தது. அது இந்த தளவில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைனாங்க பொடலங்காய், பீக்கங்காய், சொரக்காய், பாவக்காய் அப்படியே லைனாக இந்த ட்ரெல்லிஸோட என்ட்ரன்ஸ்லேயே தொங்கிட்டு இருந்தது. சொரக்காய் செடியெலாம் அந்த தளவில் வச்சேங்க, இந்த தலை வரைக்கும் ஏறிட்டு இருக்குது. இந்த சொரக்காயும் பீக்கங்காயும் பண்ணுற அட்டுழியத்துக்கு அளவே இல்லைங்க. ட்ரெல்லிஸ் ஃபுல்லாக ஏறிக்கிட்டு கொஞ்சம் கூட இடம் விடாமல் மற்ற காயை வளரும்னா அப்படின்னு விடுற அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்குது. பாவக்காய் ஒரே ஒரு காய் தாங்க காய்ச்சுது. ஒரு காய் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பாவக்காய் செடிக்கு வந்து கொடி ஏற தடுமாறிக்கிட்டே இருக்குது. எங்கேயாவது இடம் கிடைக்காதான்னு பார்த்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போங்க பாவக்காய் செடி வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அறுவடை வந்து பார்த்திங்கன்னா அமோகமான அறுவடை தான். இந்த பஜ்ஜி மிளகாயுமே ஒரு ஆறு ஏழு பஜ்ஜி மிளகாய், வெண்டைக்காய் எல்லாமே அறுவடை பண்ணியாச்சுங்க. நம்ம தோட்டத்தில் என்னென்னலாம் அறுவடை பண்ணோன்னு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.